சத்தியம் என்றால் வாக்கும் மனதும் ஒன்றுபடுவது மட்டுமன்று, நல்ல மனதில் தோன்றுகின்ற நல்ல எண்ணங்களை வாக்கில் சொல்வதே சத்தியம். ஒவ்வொரு மனிதனிலும் ஈஸ்வரன்தான் குடியிருக்கிறார். ஒருவரை நமஸ்கரிக்கும் போதும் அந்த ஈஸ்வரனையே வழிபடுவதாகத்தான் அர்த்தம். மனம் தியானத்தில் நிலைத்து நிற்க அசையாத பரம்பொருளை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். கோபத்தால் பிறரை தாக்குவதாக நினைத்தாலும் அது நம்மையேதான் அதிகம் தாக்குகிறது. தேகம் மனம் இரண்டுக்கும் பெரிய பாதிப்பு உண்டாகிறது. பொருள் சேர்ப்பதிலும் அலங்காரம் செய்து கொள்வதிலும் தற்காலிக இன்பம் கிடைக்கலாம். ஆனால் உள்ளத்துக்கு நிறைவான ஆனந்தம் அன்பு செலுத்துவதிலேயே இருக்கிறது. புண்ணியமான நினைப்புகளை வளர்த்து கொண்டால் உலகமே புனிதமாகும். பிறரிடம் உள்ள குறைகளை வெளிப்படுத்துவதை தவிர்த்துவிட்டு அவர்களிடம் உள்ள நல்ல அம்சங்களை வெளிப்படுத்த வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.